தெய்வங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த ஆட்சியை மீண்டும் தெய்வங்கள் ஏற்படுத்தும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு நம்பிக்கை தெரிவித்தார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்ட அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலை பழமை மாறாமல் புனரமைப்பு செய்யப்பட்டதற்காக யுனெஸ்கோ அமைப்பு விருது வழங்கியிருப்பது ஆன்மீக பக்தர்களால் போற்றக்கூடிய ஆட்சி என்பதற்கு சாட்சி என தெரிவித்தார்.
எங்கள் அன்பிற்குரிய உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவர்களுடைய இந்த 4 ஆண்டு ஆட்சியின் சாதனைக்கு இந்த துக்காச்சி அம்மன் திருக்கோயிலே ஒரு சாட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த அறப்பணி என்றும் தொடரும். தெய்வங்கள் சிரித்து மகிழ்கின்ற இந்த ஆட்சியில் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தெய்வங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஆட்சியை தெய்வங்களே ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பிறக்கிறது. ஆகவே இது போன்ற திருப்பணிகள் தொடரும்.